Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான எமோஷனல் கதைகளை கேட்க நீங்க இப்போதான் நம்ம சேனலுக்கு முத முறையா வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இரவு எட்டு மணி இருக்கும். அப்போது மழை கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது. மின்னல்கள் வெட்டியபடி இருந்தன. திடீரென்று என் வீட்டு கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. கதவை திறந்து பார்த்தேன். ஒரு அழகிய இளம்பெண் கூடையுடன் நின்று கொண்டிருந்தாள். மழையில் நனைந்து இருப்பாள் போல. வீட்டு விளக்கின் மங்கலான ஒளியில் அவள் முகம் மின்னியது. அவளை உள்ளே வரச் சொன்னேன். அவள் யாரென எனக்கு தெரியவில்லை. அவள் மெல்ல உள்ளே நுழைந்தாள். நனைந்த ஆடைகள் அவள் உடலோடு ஒட்டிக் கொண்டிருந்தன. முகத்தில் நீர்க்கோடுகள் வழிந்தோடின. நெற்றியில் அவள் கூந்தல் ஒட்டிக் கொண்டிருந்தது. அவள் கண்களில் பயமும் ஒருவிதமான பதட்டமும் தெரிந்தது. அப்போது நான் ஒரு துண்டை எடுத்து அவளிடம் கொடுத்தேன். அவள் மற்றொரு அறையில் ஆடைகளை மாற்றச் சென்றாள். நான் வீட்டில் தனியாகத்தான் இருந்தேன். என் பெயர் சஞ்சய். எனக்கு வயது முப்பது. நான் ஒரு விவசாயிதான். என் வாழ்க்கையை மாற்றிய ஒரு நிகழ்வு இது. அன்று இரவு எட்டு மணி இருக்கும். மழை பெய்து கொண்டிருந்தது. மின்னல் வெட்டி கொண்டிருந்தது. திடீரென்று கதவு தட்டப்பட்டது. நான் சாப்பிட்டு முடித்து உட்கார்ந்திருந்தேன். அந்த இரவு வேளையில் யார் வந்திருப்பார் என்று எழுந்து கதவை திறந்தேன். வீட்டில் ஒரு சிறிய மங்கலான பல்ப் மட்டும்தான் எரிந்தது. அதன் ஒளிய ஒரு மங்கலான முகம் தெரிந்தது. அது ஒரு பெண். அவள் முகத்தில் ஒளிப்பட்டு அவள் அழகு மின்னியது. உடலிலிருந்து நீர் வழிந்தோடியது. தலையில் ஒரு கூடை. முதலில் அவளை உள்ளே வரச் சொன்னேன். அவள் மனமாக உள்ளே வந்து ஒரு மூலையில் நின்றாள். கூடையை கீழே வைத்தாள். நான் வேகமாக மற்றொரு அறைக்குச் சென்று ஒரு துண்டை எடுத்து வந்தேன். வீட்டில் பெண்கள் இல்லாததால் சேலை போன்ற ஆடைகள் எதுவும் இல்லை. என் ஆடைகளை பயன்படுத்த வேண்டுமா என்று கேட்டேன். அவள் பதில் சொல்லவில்லை. நான் ஒரு பேண்ட் ஒரு சட்டையும் எடுத்து அவளிடம் கொடுத்தேன். எதிரறையில் சென்று மாற்றிக்கொள்ளவும் சொன்னேன். அவள் சென்று ஆடைகளை மாற்றினாள். நான் கட்டிலில் அமர்ந்து யோசித்தேன். இவள் யார்? இந்த இரவில் ஏன் இங்கே வந்திருப்பாள்? அவள் கூடையை பார்த்தபோது வாரச்சந்தையில் காய்கறிகள் விற்று வருபவள் போல தெரிந்தது. ஆர்வத்தில் கூடையை திறந்து பார்த்தேன். அதில் சிறிய கீரைகள், தக்காளி, காய்கறிகளும் இருந்தன. மழையால் தாமதமாகி இங்கே வந்திருக்கலாம் என்றுதான் எனக்கு புரிந்தது. நான் மீண்டும் கட்டிலில் அமர்ந்தேன். சிறிது நேரத்தில் அவள் என் பேண்ட், என் சட்டையும் அணிந்திருந்தாள். வேறு வழியின்றி அதை அணிந்திருந்தாள். வீட்டு ஒளியில் அவள் மிகவும் அழகாக தெரிந்தாள். வயது ஒரு இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி எட்டு இருக்கும். கையில் நனைந்த சேலையை எங்கு உலர்த்துவது என்று கேட்டாள். நான் ஒரு கயிற்றை இழுத்து ஜன்னலுக்கு அருகே கட்டி அதில் சேலையை உலர்த்தச் சொன்னேன்.
அவள் சேலையை உலர்த்தினாள். நான் அவளை கட்டிலில் உட்காரச் சொல்லி மற்றொரு அறைக்குச் சென்றேன். மழையில் நனைந்ததால் அவளுக்கு குளிராக இருக்கலாம் என நினைத்து சூடாக தேநீர் தயாரித்தேன். சிறிது நேரத்தில் இரண்டு கோப்பைகளில் தேநீர் எடுத்து வந்து அவள் உட்கார்ந்திருந்த இடத்திற்கு எடுத்துச் சென்றேன். ஒரு கோப்பையை அவளிடம் கொடுத்து மற்றொரு கோப்பையை நானும் எடுத்தேன். அப்போது எங்கள் பார்வைகள் ஒருவரை ஒருவர் சந்தித்தன. நான் கீழே உட்கார்ந்திருந்தேன். அவள் கட்டிலில். உன் பெயர் என்ன, எங்கிருந்து வருகிறாய் என்று நான் கேட்டேன். அவள் பேச ஆரம்பித்தாள். என் பெயர் அனிதா. அருகில் உள்ள கிராமத்தில்தான் வசிக்கிறேன். இன்று வாரச்சந்தைக்கு காய்கறி விற்க வந்தேன். பொருட்கள் அதிகம் விற்கவில்லை. தாமதமாகிவிட்டது. பேருந்தும் புறப்பட்டுவிட்டது. அப்போது வீட்டிற்கு விரைவாகச் செல்லலாம் என்று நடந்து வந்தேன். ஆனால் வழியில் மழை பெய்யத் தொடங்கியது. உங்கள் வீடு தெரிந்ததால் இங்கு வந்துவிட்டேன். நான் என் பெயரையும் சொன்னேன். என் பெயர் சஞ்சய். சாப்பிட்டியா என்று கேட்டேன். அவள் பதில் சொல்லவே இல்லை. சாப்பிடவில்லை எனக்கு புரிந்தது. நான் சமையலறைக்குச் சென்று மீதமிருந்த காய்கறியையும் ரொட்டியையும் சூடு செய்து அவளுக்கு பரிமாறினேன். அவள் சாப்பிடும்போது அழுதாள். ஏன் அழுகிறாய் என்று நான் கேட்டேன். என் ஒரு வயது குழந்தை எனக்காக காத்திருக்கும் என்றாள். எனக்கு மனம் கலங்கியது. யாரிடம் விட்டுச் சென்று வந்தாய் என்றேன். என் அம்மாவிடம். நான் விதவை. ஒன்றரை வருடங்களுக்கு முன் என் கணவர் இறந்துவிட்டார். அப்போது நான் கர்ப்பமாகத்தான் இருந்தேன். அவரது மரணத்தால் மன உளைச்சலில் இருந்தேன். ஆனால் குழந்தைக்காக வாழ முடிவு செய்தேன். ஒரு அழகிய பெண் குழந்தையை பெற்றெடுத்தேன். இப்போது அம்மாவுடன் வாழ்கிறேன். மாமியார் வீட்டில் என்னை வைத்திருக்கவில்லை. நான் ஒரு அபசகுணமானவள் என்று வெளியேற்றிவிட்டார்கள். அப்பா அம்மாவுக்கு உதவியாக வாரச்சந்தையில் காய்கறிகளை விற்கிறேன். நீ சாப்பிடு. முடிந்தவுடன் என் வண்டியில் உன்னை வீட்டில் விட்டுவிடுகிறேன் என்றேன். அவள் அழுகையை நிறுத்தி வேகமாக சாப்பிட்டாள். சிறிது நேரத்தில் மழை குறைந்தது. மெல்லிய தூறலாக மாறியது. அவள் எழுந்து மழை நின்றதா என்று பார்த்துவிட்டு திரும்பி வந்தாள். நான் முடிவு செய்தேன். இப்போதே அவளை வீட்டில் விட வேண்டும். என்னிடம் ஒரு மழைக்கோட் இருந்தது. மழை முற்றிலும் நிற்கவில்லை, ஆனால் குறைந்திருந்தது. வா, நாம புறப்படுவோம் என்றேன். அவள் சேலை காய்ந்திருந்ததால் அதை மாற்றிக்கொண்டு கூடையை எடுத்தாள். வெளியே வந்தோம். கதவை பூட்டினேன். ஒரு துண்டை அவளுக்கு மழையில் நனையாமல் இருக்க கொடுத்தேன். நான் மழைக்கோட்டை அணிந்திருந்தேன். அவள் கிராமம் என் கிராமத்திலிருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. வண்டியை ஸ்டார்ட் செய்து அவளை பத்திரமாக உட்காரச் சொன்னேன். மழையில் அவள் கிராமத்தை நோக்கி பயணித்தோம். எங்கும் இருட்டாகத்தான் இருந்தது. அவளுக்கு பயமாக இருக்கலாம். அவள் ஒரு கையால் என்னை இறுக்கி பிடித்திருந்தாள். மெதுவாக அவள் வீடு நெருங்கியது. கதவில் அவள் அம்மா கையில் குழந்தையுடன் காத்துக் கொண்டிருந்தாள். அவள் வண்டியிலிருந்து இறங்கி குழந்தையை நோக்கி ஓடினாள். குழந்தையை கட்டிப்பிடித்து முத்தமிட்டாள். அவள் அம்மா என்னை உள்ளே அழைத்தார். உங்களைப் போல ஒருவர் வந்ததால் இந்த இரவில் என் மகள் வீடு திரும்பினாள் என்றார்.
அவள் வீட்டில் உட்கார்ந்து தேநீர் அருந்தினோம். அவள் அப்பா என்னிடம் பேசினார். எந்த கிராமம் என்று கேட்டார். என் பெயரையும் அப்பாவின் பெயரையும் நான் சொன்னேன். அவர் ஆச்சரியமாக, உன் அப்பாவும் நானும் ஒரே வகுப்பில்தான் படித்தோம், ஆனால் பிறகு தொடர்பே இல்லை என்றார். அப்போது அனிதா இதை கேட்டு என்னை பார்த்து புன்னகைத்தாள். அவள் எத்தனை திருட்டுத்தனமாக பார்த்தாள் என்று எனக்கு தெரியவில்லை. நானும் அவளை பார்த்தேன். உன் திருமணம் ஆகிவிட்டதா என்று அவர் கேட்டார். இல்லை, என் பெற்றோர் இறந்துவிட்டனர். என்னை பற்றி கவலைப்பட யாருமே இல்லை என்றேன். இதை கேட்டு அவர்களுக்கு வருத்தமாய் இருந்தது. அனிதாவின் முகமும் சோர்ந்தது. மழை முற்றிலும் நின்றுவிட்டது. நான் புறப்படுகிறேன் என்றேன். அப்போது அனிதாவை பார்த்து ஒரு புன்னகை செய்தேன். அவளும் மெல்லிய புன்னகையுடன் பதிலளித்தாள். வீட்டிற்கு வந்து கதவை திறந்தபோது சில காய்கறிகள் மேசையில் இருந்தன. அப்போது அனிதா தன் கூடையில் வைத்திருந்த காய்கறிகளையெல்லாம் சிறிது அங்கே விட்டு சென்று விட்டாள். அதன் பிறகு அவள் அழகு மட்டுமல்ல, அவளின் இயல்பும் நேர்மையும் அமைதியும் என் மனதில் பதிந்தன. அவள் என் இதயத்தில் இடம் பிடித்து விட்டாள். இரண்டு மூன்று நாட்கள் கழிந்தன. ஞாயிற்றுக்கிழமையும் வந்தது. வாரச் சந்தை நாள். பகல் நேரம் நான் சந்தைக்குச் சென்றிருந்தேன். காய்கறிகள் வாங்கிக் கொண்டிருந்த போது ஒரு மூலையில் அனிதா தன் கூடையுடன் காய்கறிகளை விற்று கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். அவள் மூலையில் அமர்ந்திருந்தாள். நான் மெதுவாக அவள் அருகே சென்றேன். என்னை பார்த்தவுடன் அவள் முகத்தில் ஒரு புன்னகை பூத்தது. அந்த புன்னகை மிகவும் இனிமையாகத்தான் இருந்தது. அவள் முன் இரண்டு காய்கறி கட்டுகள் மட்டும் இருந்தன. மற்றவையெல்லாம் விற்று முடிந்திருந்தன. அவள் அந்த இரண்டு கட்டுகளை எடுத்து என் அருகே வந்து என் பையில் வைத்தாள். ஏன் இப்படி செய்கிறாய்? எவ்வளவு பணம்? நான் அதை கொடுத்து விடுகிறேன் என்றேன். அதற்கு அவள், நம்ம நம்பிக்கையாளர்களிடம் பணம் வாங்குவதில்லை என்றாள். அவள் வார்த்தைகளை கேட்டு அவள் கண்களை நான் பார்த்தேன். அவள் கண்கள் ஆயிரம் விஷயங்களை சொல்வது போல இருந்தது. எங்கள் பார்வைகள் மோதின. ஒரு கணம் உலகமே நின்றுவிட்டது போல உணர்ந்தேன். உன் காய்கறிகள் எல்லாம் விற்றுவிட்டன போலவே என்றேன். ஆம், இவை இரண்டு கட்டுக்கள் தான் இருந்தது. இப்போது வீட்டிற்குச் செல்கிறேன் என்றாள். பேருந்து எத்தனை மணிக்கு என்று கேட்டேன். மாலை நான்கு மணி என்றாள். அப்போது மணி ஒரு மூன்று மணி இருக்கும். சரி, அதுவரை ஒரு ஹோட்டலில் சென்று தேநீர் அருந்திவிட்டு வரலாம் என்றேன். முதலில் அவள் மறுத்தாள். ஆனால் நான் அவளை ஒரு அருகிலிருந்த ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றேன். அங்கு அவளுக்கு ஒரு கோல்டு காப்பியை ஆர்டர் செய்த எனக்கு ஒரு தேநீர். அவள் இதுவரை அந்த காப்பியை குடித்ததே இல்லை. முதலில் சற்று தயங்கினாள். ஆனால் முதல் மடக்கு குடித்தவுடன் அவள் முகத்தில் ஒரு புதிய பிரகாசம் தோன்றியது. அவளுக்கு அது மிகவும் பிடித்திருந்தது போல. எங்கள் உரையாடல் தொடங்கியது. ஒருவரை ஒருவர் பற்றி பேசினோம். குடும்பம், அன்றாட வாழ்க்கையின் போராட்டங்கள், கனவுகள் என பேச்சு நீண்டு கொண்டே போனது. நேரம் போவதே தெரியவில்லை. திடீரென்று அவள் மணியை பார்த்தாள்.
நான்கு மணி ஆகிவிட்டது. பேருந்து புறப்பட்டிருக்கலாம் என்று அவளுக்கு நினைவுக்கு வந்தது. நாங்கள் வேகமாக ஹோட்டலிலிருந்து வெளியேறி பேருந்து நிலையத்திற்கு ஓடினோம். அங்கு விசாரித்தபோது பேருந்து ஐந்து நிமிடங்களுக்கு முன்புதான் புறப்பட்டது என்று தெரிந்தது. இப்போது என்ன செய்வது? அடுத்த பேருந்து இரண்டு மணி நேரம் கழித்து. அவ்வளவு நேரம் காத்திருக்க முடியாது. நான் வீட்டிற்கு செல்கிறேன். உன்னை வீட்டில் விட்டுவிட்டு திரும்பி வருகிறேன் என்றேன். அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. வண்டியில் ஏறி உட்காரச் சொன்னேன். அவள் கூடையை மடியில் வைத்து உட்கார்ந்திருந்தாள். வண்டி ஓடும்போது பக்கவாட்டு கண்ணாடியில் அவளை நான் பார்த்தேன். அவள் மிகவும் அழகாக தெரிந்தாள். வயல்களில் வேலை செய்பவளாக இருந்தாலும் அவளின் இளமை பொலிவாகத்தான் இருந்தது. அவள் நீண்ட கூந்தல் காற்றில் பறந்தது. முகத்தில் இனிய புன்னகை. அவள் எளிமையாக இருந்தாலும் மிகவும் கவர்ச்சியாக தோன்றினாள். அவள் கண்கள் என் இதயத்தை தொட்டன. அவள் என்னை மிகவும் கவர்ந்தாள். அப்படியே வண்டி ஓடி அவள் வீட்டையும் அடைந்து விட்டோம். அவளை வீட்டில் இறக்கிவிட்டேன். அவள் அப்பா வீட்டில் இருந்தார். என்னை உள்ளே அழைத்தார். மீண்டும் ஒரு முறை ஒரு கப் தேநீரும் குடித்தோம். பேச்சுவாக்கில் அவர் சொன்னார், அனிதாவுக்கு மறுமணம் செய்ய விரும்புகிறேன். விதவை ஆன மறுமணம் செய்ய விரும்பும் ஒரு நல்ல ஆண் யாராவது உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் விசாரித்து வைத்திருங்கள். இளம் வயது பெண்ணை எப்படி வீட்டில் வைத்திருப்பது? அது சரியல்ல. அவள் இளமையாக இருக்கிறாள். சிறுவயதில் திருமணமானவள். இப்போது தனியாக இருக்கிறாள் என்றார். நான் மெதுவாக, எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை. நான் தனியாக வசிக்கிறேன். எனக்கு அனிதாவை பிடித்திருக்கிறாள். அவளுக்கு நான் பிடித்திருந்தால் எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை. அவள் குழந்தையுடன் அவளை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்றேன். இதைக் கேட்டு அவள் அப்பா அதிர்ந்தார். அவர்கள் கண்களில் கண்ணீர். அனிதாவும் அவள் அம்மாவும் கதவு பின்னால் நின்று இதை கேட்டுக் கொண்டிருந்தனர். அவர்கள் கண்களிலும் கண்ணீர். அந்த கணத்தில் அந்த வீட்டில் வார்த்தைகள் மட்டுமல்ல, உணர்ச்சிகளும் ஒரு உறவின் ஆரம்பமும் இருந்தது. அவர் உடனே சம்மதித்தார். அப்போது அனிதாவை அழைத்து, உனக்கு இது பிடித்திருக்கிறதா என்று கேட்டார். அனிதா வெட்கப்பட்டு மெல்லிய புன்னகையுடன் தலை குனிந்தாள். அவள் வெட்கத்தில் அவளின் ஒப்புதலும் இருந்தது. அவள் முகத்தின் பிரகாசமும் வெட்கமும் எனக்கு மனநிறைவை அளித்தது. சில நாட்களில் எங்கள் திருமணமும் முடிவானது. மிகவும் பிரம்மாண்டமாக மகிழ்ச்சியாக எங்கள் திருமணம் நடந்தது. கிராமமே எங்கள் திருமணத்தில் கலந்து கொண்டது. பாரம்பரிய முறைப்படி மணமகன் ஊர்வலத்துடன் திருமணம் இனிதே நிறைவேறிய. திருமணத்தின் மறுநாள் கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு வந்தோம். கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற்றோம். அன்று மாலை எங்கள் முதலிரவு. படுக்கையில் ஒரு மெத்தை. அதில் அழகிய படுக்கை விரிப்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டது. அறையின் மூலையில் மங்கலான ஒளி தரும் விளக்கு எரிந்தது. அந்த ஒளியில் அறை காதல் மயக்கமாக இருந்தது. அனிதா தன் முந்தானையால் முகத்தை மூடியபடி அமர்ந்திருந்தாள்.
சற்று வெட்கப்பட்டவளாக தெரிந்தாள். நான் மெதுவாக அவள் அருகே சென்று முந்தானையை விலக்கினேன். அவள் முகம் அந்த மங்கலான ஒளியில் மிகவும் அழகாக இருந்தது. கன்னங்களில் இளஞ்சிவப்பு நிறம். நான் என் பையிலிருந்து ஒரு ரோஜா மலரை எடுத்து அவள் கன்னத்தில் மென்மையாக தடவினேன். அவள் மனதுக்குள் வெட்கப்பட்டு கண்களை குனிந்து அமர்ந்திருந்தாள். அந்த மலரை அவளிடம் கொடுத்தேன். அவள் மெதுவாக அதை வாங்கி என்னை பார்த்தாள். எங்கள் பார்வைகள் ஒருவரை ஒருவர் பிணைத்தன. உணர்ச்சிகளும் காதலும் ஒரு அழகிய உறவாக உருவெடுத்தது. மெதுவாக எங்கள் உதடுகள் ஒருவரை ஒருவர் நெருங்கின. ஒருவரை ஒருவர் முத்தமிட்டோம். ஒருவருக்கொருவர் காதலும் செய்தோம். அந்த இரவு உடல் ரீதியான உறவு மட்டுமல்ல, இரு உடைந்த இதயங்களும் ஒன்றிணைந்த தருணமாக இருந்தது. அந்த இரவு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். அந்த நாளிலிருந்து எங்கள் புதிய வாழ்க்கையும் தொடங்கியது. காதல், நம்பிக்கை, அர்ப்பணிப்புடன் எங்கள் வாழ்க்கை பூத்தது. ஒருவரை ஒருவர் புரிந்து ஆதரவாக இருந்தோம். வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் மகிழ்ச்சியாக அனுபவிக்கிறோம். எங்கள் மகளும் வளர்ந்து வருகிறாள். அவளை என் மகளாகவே நான் வளர்க்கிறேன். அவளில் என் வாழ்க்கையை பார்க்கிறேன். நானும் அனிதாவும் மிகவும் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்ந்து வருகிறோம். அதன் பிறகு ஒரு ஒன்றை வருடத்திற்கு பிறகு எனக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. எனது இரு குழந்தைகளையும் பார்த்து சந்தோஷமாக எங்கள் வாழ்க்கையை வாழத் தொடங்கினோம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.